சினிமா துறையில் ரெண்டு முன்னணி நட்சத்திரங்களுக்கு இடையே ஒரு கிசுகிசு பேச்சுக்கள்லாம் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் தவிர்த்து எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம்பா அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க துறையில் வந்து போயிட்டே தான் இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், thalapathy vijay மற்றும் Trisha, இவங்க ரெண்டு பேரும் தான். இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த சமயம் Trisha கிட்ட thalapathy vijay அவர்களுடைய புகைப்படத்தை வந்து காமிக்கிறாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய கரகோஷமே வருது. அந்த ஸ்டேஜ் மட்டும் இல்லை, அந்த கீழே உட்காந்துருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த கத்துறதுல அவ்வளோ நேரம் வந்து ஒரு கூச்சல் போடுறாங்க, ஒரு கத்துறாங்க. thalapathy vijayக்கான ஒரு பாசம் எல்லாமே வந்து அந்த ஒரு கத்துறது மூலயமா வந்து அந்த ரசிகர்கள் வந்து காமிச்சாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம Trisha அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, விஜயோடைய இப்போ ஒரு புதிய பயணத்திற்கு வந்துட்டு என்னுடைய வாழ்த்துக்கள், அவருடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே வந்து நிறைவேறட்டும், அவர் அதற்கு தகுதியானவர் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நோட்லையா இல்லை என்னன்னு தெரியல, அவங்களுடைய விஷஸை வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. பட் ஆனால் ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே வந்து கிசுகிசுலாம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இப்போ இன்னமும் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.